இந்த மெசேஜ் உங்களுக்காக. மைக் போட்டு பேசுகிறதுனால வாய்ஸ் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், ஏஎஸ்எம்ஆராக கூட இருக்கலாம். பட் நீங்கள் இயர்ஃபோன் போட்டுட்டு கேட்கலாம், மெதுவாக கேளுங்க. இது வந்து love life message for twenty twenty six and இந்த மெசேஜ் ஜெனரல் ரீடிங் மட்டும்தான், சாம்பிள் ரீடிங் மட்டும்தான். ஸோ உங்களோட லவ் லைஃப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்க்கலாம். பட் இது air signs, fire signs, water signs and earth signs பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து fire signs, Aries, Leo, Sagittarius. So எல்லா சைன்ஸும் நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா உங்களோட ரைசிங் அண்ட் வீனஸ் சைன்ஸை பார்த்துக்கோங்க, which is லக்ன ராசி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏரிஸ், லியோ, செகட்டேரியஸ், உங்களுக்கு ஒரு ஹார்ட் ஃபீலிங்ஸ் ஹார்ட் ஃபீலிங்ஸ் ஒரு பர்சன்கிட்டேருந்து இருக்கலாம். ஓ இது வந்து ஸ்ட்ராங்கான, ஃபியரியான, பேஷனட்டான ஒரு ஃபீலிங்ஸ் ஒரு புதிய பர்சன் கிட்டேருந்து வரலாம். ஹெட் ஓவர் ஹார்ட் டிசிஷன். நீங்கள் சம்டைம்ஸ் வந்து ஹெட் ஓவர் ஹார்ட் டிசிஷன் பார்க்குற ஒரு நபராக இருக்கலாம். Not everything your heart needs to understand your mind's logic or your mind have to understand your heart's feelings அப்படின்னு வருது இங்க. நீங்கள் ஏரிஸ், லியோ, செகட்டேரியஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருக்கலாம், which is head over heart decision எடுக்கணும். ஹெட்டால் ஒரு பர்சன் நீங்கள் கனெக்ட் ஆயிருக்கலாம், லாஜிக்கால, ஹார்ட்டால், ஃபீலிங்ஸால் நீங்கள் வந்து இன்னொரு பர்சன் கூட நீங்கள் வந்து கனெக்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் நீங்கள் இப்போ இருக்கீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, you are about to receive a special delivery of gift from your person or from your lovable partner or whoever that you're connecting with uh, for next year twenty twenty-six. Okay, in the prediction is for twenty twenty-six. Okay, and then next பார்த்தீங்கன்னா, yes, you have hard feelings or someone that you are connected with or from the past also could be, will have a strong heart feelings towards you. Heart feelings can mean that um, maybe you have blocked this person and you feel that இந்த பர்சனை நீங்கள் பிளாக் பண்ணிட்டீங்க, ஆனால் உங்கள் மனசில் உங்களுக்கு வந்து கில்ட் இருக்கலாம். ஐயோ, நம்ம ஏன் அப்படி பண்ணோமே, ஏன் நம்ம இப்படி செஞ்சோமே, நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு, அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்குது. ஸோ ஈகோவால் நீங்கள் இந்த இந்த ஆக்ஷனை எடுத்திருக்கலாம். ஸோ அது வந்து ஒரு வா, ஒரு மென்டல் வாவில் நீங்கள் கோ த்ரூ பண்ணலாம், which is also next year. So நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிருந்தீங்கன்னா உங்களோட கல்யாண டிசிஷன் வந்து கரெக்டாக எடுத்திருக்கீங்களா? அதை ஹெட் ஓவர் ஹார்ட்டான ஒரு டிசிஷனாக கூட இருக்கலாம். So this is for Aries, Leo and Sagittarius. உங்கள் லைஃப்பில் என்ன நடக்க போகுது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அன்எக்ஸ்பெக்டட் இன்கம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. So angel number triple nine பார்க்கறதுக்கு கூட நிறைய சான்சஸ் இருக்குது. டுவெண்ட்டி செவன்த் இல்லாட்டி டுவெண்ட்டி செவன்த் ஆஃப் ஜனவரிக்குள்ளார உங்களுக்கு வந்து ஒரு பேமெண்ட் கிடைக்கணும், இல்லாட்டி ஒரு ப்ரொபோசல் கிடைக்கணும், இல்லாட்டி பேமெண்ட்காக நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதே சமயத்தில் there will be relocation, housing changes, new job location changes, office change பண்ணுறதுக்கு கூட நிறைய சான்சஸ் இருக்குது. Moving in with someone or the life partner that you are uh, planning with a life with, or house related, house வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அந்த ப்ரப்போசல் டாக்குமெண்ட்ஸ் லெட்டர்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். பார்ட்னரோட நீங்கள் சேர்ந்து வீடு வாங்குறீங்கன்னா பி வெரி கேர்ஃபுல். பழைய பேட்டர்ன் திரும்பி உங்கள் வாழ் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஏரிஸ், லியோ, செகிட்டேரியஸ். அடுத்தது நம்ம வந்து ஏர் சைன்ஸ்க்கு போகலாம், which is Gemini, Libra and Aquarius. Aquarius, Gemini, Libra, நீங்கள் வந்து உங்களோட லவ் லைஃப்பில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் என்ன நடக்க போகுதுன்னா ரொம்ப ஸ்பைசியாக, பேஷனட்டாக, ஹெல்தியான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்க போகிறீங்க. And this person will only have appetite for you. Um, they will have the interest and passion only for you and no one else. Gemini, Libra and Aquarius, you both are going to be very crazy over each other, ரொம்ப spicy over each other, exploring towards a new uh, vacation, new travel spot, travel பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்களோட பர்சன் கூட நீங்கள் யார் கூட கனெக்ட் ஆகுறீங்களோ, I don't see it's a new person. I feel that it's a it's a very strong, passionate connection that நீங்கள் ஆல்ரெடி ஒரு கனெக்ஷனில் இருக்கலாம். இது குவீன் ஆஃப் வான்ஸ் எனர்ஜி கொடுக்குது, ரொம்ப பேஷனட்டான எனர்ஜி கொடுக்குது. உங்களோட சேக்ரல் எனர்ஜியில் கனெக்ட் ஆகலாம். இது வந்து குக்கி கட்டர் ரிலேஷன்ஷிப் சொல்லலாம். நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு சோல்மேட் எனர்ஜியாக கூட இருக்கலாம், இல்லாட்டி ஐடென்டிக்கல் பர்சன். நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஒரு கேரக்டராக இருக்கலாம், ஒரே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டஸ், ஒப்பீனியன்ஸ் இருக்கிற ஒரு நபராக கூட இருக்கலாம்.
So இந்த பர்சன் கூட மெயின்லி ஒரு ட்ரெடிஷ்னல் ரிலேஷன்ஷிப், இந்த ட்ரெடிஷ்னல் ரிலேஷன்ஷிப் மேரேஜ் என்கேஜ்மெண்ட் கொண்டு போகிறதுக்கு கூட நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த பர்சன் வந்து ரொம்ப கிளிங்கியாக இருக்கலாம். They will eat your heart out, okay? அந்த மாதிரி ஒன்று இருக்குது. That means they will give you lot of love. Sometimes உங்கள் ஓவர்வெல்மிங்காக இருக்கும், அஹ் ரொம்ப இன்டென்ஸாக இருக்கும். பட் இதுவும் லவ், இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்த வேண்டிய ஒரு லவ் வேணும். இது வந்து more like Morticia Addams, Twilight அந்த மாதிரி கொடுக்குற ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான பியூட்டிஃபுல்லான ஒரு லவ் கனெக்ஷன் கொடுக்குது, which is out of norm. So both of you can be weirdos under the same uh, pot or under the same house, like soulmates. ரெண்டு பேருமே ஒரு ட்வின் மிரர்ஸ் மாதிரி இருக்கீங்க. அதே சமயத்தில் this person will be your main male. They will be very obsessed with you, or if it's a female, this female will be very obsessed with you, and you are also walking into your leadership qualities. இந்த பர்சன் வந்து ஒரு பிஸ்னஸ் பர்சனாக இருக்கலாம், elder than you, younger than you கூட இருக்கலாம். Gemini, Libra and Aquarius. Main male, they want to be the main priority in your life. இந்த பர்சன் தான் உங்கள் லைஃப்ல ஒரு ப்ரொவைடர், ப்ரொடெக்டராக இருக்க போகிறாங்க. Um, and this person is going to be make you as a main priority in their life and also in your life. At the same time, this person wants to have a family with you and build a family with you. Um, Ten of Cups energy கொடுக்குது because cookie cutter relationships more traditional, mundane, routinated, dutiful அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பு. ஸோ இது வந்து கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கும், but you will be very happy. This person is still thinking about you, or someone from the past will still think about you அப்படி கூட இருக்கு. But you are going to connect with someone new or someone that you already got connected with, but you're taking very slow and steady, off and on அந்த மாதிரி இருக்கலாம். But next year twenty twenty-six, expect a spicy a lot of intimacy with this person. So twenty twenty-six இது நடக்கும். Gemini, Libra, Aquarius. அடுத்தது Cancer, Pisces, Scorpio பார்க்கலாம். Cancer, Pisces and Scorpio, um, உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி டூ டிசம்பர் இல்லாட்டி ஒரு பர்சன் வந்து டுவெண்ட்டி டூ டேஸ்க்குள்ளார நீங்கள் கனெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. And Cancer, Pisces and Scorpio, official person, probably business related person, or someone is in the blue collared uniform கூட நீங்கள் கனெக்ட் பண்ணுறதுக்கு கூட நிறைய சான்சஸ் இருக்குது. அட் the same time நீங்கள் வந்து வேலை செய்கிறீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் டாயில் அண்ட் லேபர், நிறையா வேலை, நிறையா ப்ரெஷர்ஸ் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு, அசைன்மெண்ட்ஸ்லாம் நிறைய டாஸ்க்லாம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு மென்டல் அசைன்மெண்ட்ஸ்லாம் இருக்கும். And someone from your from your father or an elderly man needs your um, attention in terms of your health அப்படி கூட வந்திருக்கு. ஸோ நீங்கள் பர்சனல் ரீடிங் புக் பண்ண போறீங்கன்னா பர்சனல் ரீடிங் புக் பண்ணிக்கலாம். லவ் ரீதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லவ்ல வந்து your love life is about to light up, கொஞ்சம் ஸ்பைஸ் அப் பண்ணுவீங்க. You will also protect your heart, and that is because you have been hurt before. At the same time, you're going to practice self-love and making and doing the things that You love a lot. So let's go for Taurus, Virgo and Capricorn. Taurus, Virgo, Capricorn, உங்களோட லவ் லைஃப் வந்து someone elder, someone who loves to travel a lot. நீங்கள் இந்த பர்சன் கூட கனெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. லாங் ஜேர்னி, லாங் ட்ராவல்ஸ்லாம் போகிறதுக்கு, அவங்க பிஸ்னஸ் கூட கனெக்ட் பண்ணுறதுக்கு, கொலாபரேட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. Beautiful love journey, and this person can be very rich, very privileged. உங்கள் லவ் லைஃப் எதெல்லாம் ஃபிட் பண்ணலையோ, உங்களுக்கு புதுமையான லவ் லைஃப் ரீகன்சிலேஷன் நடக்கிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. பட் அதை ஃபிட் பண்ணலைன்னா புதிய லவ் லைஃப் நடக்கிறதுக்கு கூட உங்களுக்கு சான்சஸ் இருக்குது. That means forward movement, I love you சொல்கிறது கூட நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் ஒரு பர்சனுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கூட அந்த ஆன்சர் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே சமயத்தில் டாரஸ், வர்கோ, கேப்ரிகான், நீங்கள் இந்த பர்சன் கூட ட்ராவல் பண்ணுறதுக்கு கல்யாண அளவுக்கு போகிறதுக்கு கூட நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். பர்சனல் ரீடிங் வேணும்னா பர்சனல் ரீடிங் புலனம் பண்ணுங்கள், இல்லைன்னா டிஎம் பிஎம் பண்ணுங்கள்.